அன்புள்ள சகோதரர்களே, நபிகளாரும் மாற்றுத்திறனாளிகளும் என்ற இந்த சீரீஸ்ல நம்ம வந்து அது சம்பந்தமான முக்கியமான ஹதீஸ்களை நம்ம பார்க்க இருக்கிறோங்க. ஸோ நபிஸ்லாஸ்லம் மாற்றுத்திறனாளிகளை ரொம்பவே ஊக்குவிச்சாங்கன்னு சொல்லலாம். ரொம்ப ஆறுதலாக இருந்தாங்க. அவங்க கிட்ட இருந்த பல திறமைகளை வெளிக்கொண்டு வர்ற அளவுக்கு அவங்களுடைய தலைமைத்துவம் இருந்தது. நபிஸ்லாஸ்லமுடைய தலைமைத்துவம். நபிஸ்லாஸ்லம் வந்து மரியாதை, கண்ணியம் என்பது உடலில் அல்ல, உள்ளத்தில் தான் இருக்கிறது என்பதை வந்து ப்ரூவ் பண்ணாங்க. நபிஸ்லாஸ்லம் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை வெவ்வேறு உடல் அமைப்புகளுடன், திறன்களுடன், சோதனைகளுடன் படைச்சிருக்கிறான். இது அவமானப்படுத்துவதற்கு அல்ல, மாறாக அவர்களை உயர்த்துவதற்காக. உங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தங்கமாக அது வைரமாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறான். ஆனா நம்ம ஏன் வந்து அதை புரிந்து கொள்ளாமல் இன்னுமே வந்து சாதாரண கல்லாக இருக்க வேண்டும் என்பதுதான் எனக்கு புரியல. இந்த உலக மதிப்பு என்பது ஒருத்தருடைய தோற்றத்தை வச்சிருக்கும், உடல் வலிமையை வச்சிருக்கும், செயல்திறனை வச்சிருக்கும் இல்லைங்களா? அப்படி அவங்க அளக்கப்படும் போது இந்த மூன்று விஷயத்தால இஸ்லாம் மரியாதை உள்ளத்தை வைத்துதான் ஒருத்தருடைய கண்ணியம் இருக்கிறது, அந்த உள்ளம் எப்படி இருக்கிறது என்பதை வைத்து. நிச்சயமாக அல்லாவின் முன்னில உங்களில் மிகவும் மதிப்பு மிக்கவர் யாருன்னா தக்வா உடையவரே என்று சூரத்துல் ஹுஜராத்துடைய 13வது ஆயத்தை நம்ம பார்க்கலாம். தக்வா யாருக்கு இருக்கோ அவங்க தான் அல்லாவிடத்துல சிறந்தவங்க. மாறாக அவங்க யாரா வென்றாலும் இருக்கலாம். திறமை என்ற அளவுகோலை நபிஸ்லாஸ்லாம் மாத்தினாங்க. இஸ்லாம் வருவதற்கு முன் உடல் குறைபாடு உள்ளவர்கள் இருந்தார்கள், ஆனால் புறக்கணிக்கப்பட்டாங்க. அந்த ஜாஹிலியா காலத்துல கேலி செய்யப்பட்டாங்க, சமூகத்தை ஒதுக்கப்பட்டாங்க. நபிஸ்லாஸ்லாம் வந்த பிறகு அவங்களுக்கான மரியாதையை வழங்கினாங்க, அவங்களுக்கான கண்ணியத்தை வழங்கினாங்க, அவர்களை சமுதாயத்துல உயர்த்தினாங்க, அவர்களை நேசித்தார்கள், அல்லாவிடத்தில் சிறந்த நபர்களாக அவங்களை மாற்றினாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம உல்மத்துக்கு சொல்லி காட்டினாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய உருவங்களையோ தோற்றங்களையோ பார்ப்பதில்லை, மாறாக உங்களுடைய உள்ளங்களையும் அமல்களையுமே தான் பார்க்கலாம் என்று சொல்லிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரதியல்லாஹு அன்ஹு, இவர் கண் பார்வையற்ற ஒரு மாற்றுத்திறனாளி. இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட மார்க்க கல்வியை தேடிக்கொள்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோக்கி வராங்க. மார்க்கத்தை தேடக்கூடியவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை ஆக்கியிருந்தாங்க. ஸோ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவர்களை ரொம்பவே கண்ணியம் செலுத்தினாங்க. எந்த அளவுக்கு என்றால் மதினாவின் முஅத்தினாக அவங்களை நியமிச்சாங்க. அது இப்ப பாங்கு சொல்லுவாங்களே ஒரு பள்ளிவாசலையும், அது போல மதினாவுடைய பாங்கு சொல்லக்கூடியவராக அவரை ஆக்கினார்கள். பல முறை மதினாவுடைய பொறுப்பை அவரிடம் ஒப்படைச்சாங்க. அவர் கண் பார்வையற்றவர் தான், ஆனால் தலைவராக இருந்தார். கண் பார்வையற்றவர் தான், ஆனால் நம்பிக்கைக்குரியவராக இருந்தார். கண் பார்வையற்றவர் தான், ஆனால் அல்லாவிடம் மிகவும் மதிப்பு மிக்கவராக அவர் இருந்தார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ஒரு மக்கள் மற்றொரு மக்களை கேலி செய்ய வேண்டாம், அவர்கள் இவர்களை விட சிறந்தவர்களாக இருக்கலாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான் அல் குர்ஆன்ல. ஸோ அவர்களை வந்து கேலி செய்வதை அல்லாஹ் கண்டிக்கிறான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மறுமையில அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய கூலிகளை சொன்னாங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் அவர்கள் காலில் சிறு பலவீனம் உடையவர். இவர் கால் ரீதியாக அவருக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தது. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களோட உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து ஒரு மரத்துல ஏறி மிஸ்வாக், அந்த பல் துலக்குவாங்க, அந்த குச்சியை கொண்டு வர சொல்லி சொன்னாங்க. இப்னு மஸ்ஊத் அவர்கள் அவங்களுடைய காலுடைய உடல் அமைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒல்லியாக இருக்கும், மெல்லிசாக இருக்கும். அவர்களின் கால்கள் ரொம்ப மெலிந்தவை. மரம் ஏறும்போது காத்து கொஞ்சம் வேகமா அடிச்சதுல அவருடைய கால்கள் தெரிந்தது. அதை பார்த்து சுற்றி இருந்த சிலர் வந்து சிரித்து விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனடியாக அவர்களை அந்த இடத்துல திருத்தினாங்க, உடனடியாக அவங்களை கண்டிச்சாங்க. எதை பார்த்து நீங்க சிரிக்கிறீங்க? அல்லாவின் முன்னிலையில இந்த இரண்டு கால்கள் உஹது மலையை விட கனமானது என்று சொன்னாங்க. உஹது மலையை பார்த்தவங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெரிய மலை என்று. முஸ்னத் அகமதுல வரக்கூடிய அசன் தரத்துல உள்ள ஹதீஸ். ஸோ உடல் ஊனமுற்றவர்கள் இவர்களுக்கு வந்து எந்த பிரச்சனையால் அவங்க சோதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அதை விட அதிகமான நன்மைகள் அவர்களுக்கு என்ன மறுமையில மீசான் தராசுல நிரப்பப்படும். அப்போது மனிதர்கள் நினைப்பார்கள், உடல் ஊனமுற்றவர்களாக நாம் பிறந்திருக்கலாமே என்று. அவ்வளவு நன்மைகள் அவர்களுக்கு கொடுக்கப்படும் அவர்கள் இந்த உலகத்தில் அனுபவித்த அந்த கஷ்டங்களுக்காக. உடலில் அவர் சிறியவராக இருக்கலாம், ஈமானில் மாபெரும் ஒரு உயரத்தை அடைந்தவர் தான் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் அவர்கள். குர்ஆனை நபி அவர்களிடமிருந்து நேரடியாக கற்றவராக அவர் இருந்தார். குர்ஆன் ஓதல் அவர்கள்தான் முன்னோடி. இப்னு மசூதின் ஓதல் படி குர்ஆன் ஓத விரும்புகிறவன் அப்படியே ஓதட்டும், அல்லாஹ் எப்படி இந்த குர்ஆனை இறக்கினானோ அது போல ஓதணும்னு விருப்பப்படுறவங்க இப்னு மசூது கிட்ட போய் ஓதிக்கிட்டோம்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பிச்சு சொன்னாங்க. ஸோ உலகம் என்ன பார்க்கணும்னா உயரம், எடை, தோற்றம் இதைத்தான் பார்க்கணும். அல்லாஹ் எதை பார்ப்பான்? இது எதையுமே பார்க்க மாட்டான். ஈமான் இருக்கா, அறிவு இருக்கா, தக்வா இருக்கா, சத்தியத்துல நிலைத்து இருக்கிறாரா, அதைத்தான் பார்ப்பான். இன்றைய உலகத்துல பார்க்கலாம் இல்லைங்களா, ஒல்லியான குழந்தைகளை Body Shaming பண்றாங்க, குறைபாடு உள்ளவர்களை கேலி செய்யறாங்க, அமைதியானவர்களை மதிப்பில்லாதவர்கள் என்று நினைக்கிறாங்க. ஆனால் மறுமையில தான் அவங்களுடைய வெயிட்டேஜ் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். பலமுறை மதீனாவை விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே சென்ற போது நகரத்தின் பொறுப்பை வந்து இவங்க கிட்ட தான் கொடுப்பாங்க, அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் கிட்ட தான் கொடுப்பாங்க. மேலும் அம்ரு இப்னு ஜமூஹ் என்பவர், இவர் வந்து ஒரு முடவர், காலில் பிரச்சனை உடையவர். ஒரு காலில் வந்து கடும் முடக்கம் அவங்களுக்கு இருந்தது. ஜிஹாது கடமை இல்லை என்று விதிவிலக்கு இருந்தது அவங்களுக்கு. இருந்தும் என்ன செஞ்சாங்க, உஹது போர்ல கலந்து கொள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட அனுமதி கேட்டாங்க. பாருங்க, ஜிஹாதுல கலந்து கொள்ற அளவுக்கு அவங்களுடைய உள்ளம் எவ்வளவு வலிமையாக இருந்தது என்பதை பாருங்கள். நீங்கள் ஜன்னால வந்து இந்த பிரச்சனை இல்லாமல் நீங்க நடக்கிறத நான் பார்த்தேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உஹது போல அவர் ஷஹீதாக ஆனார். அவருடைய உடல் பலவீனம் அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்வதை ஒருபோதும் தடுக்கவில்லை. மேலும் அல் ஆமஷ் ரஹிமஹுல்லா மிகப்பெரிய ஒரு முஃபஸ்ஸிர், இவங்களை தெரியாதவங்க இருக்க முடியாது. தாபியின்ல இருந்த மிகப்பெரிய ஒரு இமாம் இவங்க. அவர்களுக்கு பார்வை பலவீனம் இருந்தது, கண் பார்வையில் குருடு இருந்தது. ஆனா ஹதீஸ் அறிவுல மிகப்பெரிய இமாம் அவர்கள் தான், தப்சீர் துறையில மிகப்பெரிய இமாம் அவர்கள் தான். அவருடைய அறிவால் உம்மத் பயன் பெற்றது. ஸோ அறிவு இந்த இடத்துல உடலை மிஞ்சுகிறது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பலவீனமானவர்கள் காரணமாகத்தான் உங்களுக்கு உதவியும் ரிஸ்கும் கிடைக்கிறது என்று சொன்னாங்க. சஹீஹ் புகாரில வரக்கூடிய ஹதீஸ். ஸோ ஒரு ஒருத்தவங்க ஹேண்டிகேப்டா இருக்கிறாங்கன்னா அது குறை இல்லைங்க, அது அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்த ஒரு சோதனை. அந்த சோதனையில் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்றால், பொறுமையோடு இருந்தார்கள் என்றால், அவர்கள் எண்ணி பார்க்காத அளவுக்கு நன்மைகளை அல்லாஹ் தர இருக்கிறான். ஸோ சமூகம் அவங்களுக்கு அளக்கக்கூடிய அளவுகோல் என்பது தவறானது, அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அளவுகோல் தான் சரியானது. ஸோ உடல் குறை என்பது ஒருபோதும் உள்ளத்தின் குறைவல்ல. இஸ்லாம் இப்படிப்பட்டவர்களை வரவேற்கிறது, இஸ்லாம் இப்படிப்பட்டவர்களை ஆறுதல் படுத்துகிறது, இஸ்லாம் இப்படிப்பட்டவர்களை மிக சிறந்த தலைவர்களாக மாற்றுகிறது. வெறும் சொற்களால் மட்டுமல்ல, செயல்களால். சிலர் இன்னைக்கு பார்க்கலாம் இல்லைங்களா, Body Shaming பண்ணக்கூடியவர்களாக இருக்கிறார். இந்த உலகம் என்பது ஒரே அளவுகோலை தாங்க வச்சிருக்கோம். மோசமான ஒரு அளவுகோல், உயரம், எடை, நிறம், தோற்றம், உடல் வடிவம். இது பொருந்தவில்லை என்றால் அவர்கள் கேலி செய்யப்படுவார்கள், இகழ்வார்கள், ட்ரோல் பண்ணப்படுவாங்க, டிப்ரெஷன்ல ஆழ்த்தப்படுவாங்க. ஆனா இஸ்லாம் இந்த அளவுகோலை அடிப்படையிலேயே உடைக்கிறது. பாடி ஷேமிங்கை முழுவதுமாக தடை செய்கிறது அல் குர்ஆன் என்பது. ஒரு மக்கள், ஒரு சமுதாயம் மற்றொரு சமுதாயத்தை கேலி செய்ய வேண்டாம் என்று சொல்கிறது. ஏனென்றால் அவர் இவர்களை விட அவங்க சிறந்தவராக இருக்கலாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான் சூரத்துல் ஹுஜராத்ல. ஸோ அப்படி கேலி செய்வது ஹராம். ஸ்கூல்ல ஒரு ஒல்லியான குழந்தை இருக்கும், அது ஸ்டிக் என்று என்ன செய்வாங்க, ஸ்டிக்கா இருக்கிற, தின்னா இருக்கிற, ஒல்லி குச்சி என்றெல்லாம் தவறாக அழைப்பார்கள். டார்க் ஸ்கின்னா இருப்பாங்க, அதை வச்சு மீம்ஸ் போடுவாங்க. இவை அனைத்தும் இந்த வசனத்தின் கீழ் ஹராமாக பார்க்கப்படுகிறது. நீ ஜிம்பாடியோட இருக்கிறியா அதுதான் சக்சஸ், சிக்ஸ் பேக்கோட இருக்கிறியா அதுதான் ரெஸ்பெக்ட், மரியாதை, ஃபேர் ஸ்கின்னா இருக்கியா அதுதான் கான்ஃபிடன்ஸ் என்று இப்போ இருக்கக்கூடிய அட்வர்டைஸ்மெண்ட்டும் அப்படிதான் ப்ரொமோட் பண்றாங்க. காரணம் அவங்களுடைய வியாபார பொருட்களை விற்பதற்கு. இது எல்லாமே இஸ்லாம் வந்து உடை தெரிகிறது. ஒரு வகையில இந்த Body Shaming என்பது அகங்காரத்துடைய ஒரு வடிவம் என்று சொல்லலாங்க. ஒரு அணு அளவு அகங்காரம், பெருமை அடிப்பவன் கூட, பெருமை இருப்பவன் சொர்க்கத்துல நுழைய முடியாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக கண்டிச்சிருக்கிறாங்க. சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். ஸோ இது வந்து இப்லீஸுடைய மனநிலை, Body Shaming என்பது. நான் நல்லவன், நான் பர்ஃபெக்டா இருக்கேன், நீ தான் குறைபாடு உடையவனா இருக்கேன். இது இப்லீஸுடைய தாட், மென்டாலிட்டி. ஷைத்தானாகத்தான் பல பேர் இருக்கிறார்கள் இந்த மென்டாலிட்டியோட, நான் அவனை விட சிறந்தவன் என்று. ஸோ அழகு என்பது ஈமானில் தான் இருக்கிறது, தக்வாவில் தான் இருக்கிறது உங்களுடைய மதிப்பை தவிர உங்களை உடலால் அல்ல. உலகம் சொல்லும் என்ன, பி பர்ஃபெக்டா இரு நீன்னு சொல்லிட்டு. ஆனால் இஸ்லாம் சொல்றது நீ பொறுமையோடு இரு, பணிவோடு இரு, இஹ்லாஸாக செயல்படு என்றது. ஸோ Body Shaming வந்து குரானுக்கு எதிரானது, சுன்னாவுக்கு எதிரானது, ஈமானுக்கே ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது. உடலை அல்ல நாம் மிகவும் திருத்த வேண்டியது, உள்ளத்தை தான் நம்ம அதிகமாக திருத்த வேண்டும். தோற்றத்தை வைத்து அல்ல, தக்வாவை வைத்து தான் நம்ம அளவிட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்ல, நாங்கள் மனிதனை மிக சிறந்த வடிவில படைத்தோம் என்று சூரத்து தீன்ல 4வது வசனத்துல.
உடல் குறைபாடுள்ள ஒருவரை புறக்கணிக்கப்பட்டதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 7 வானத்துக்கு மேலிருந்து வஹியை இறக்கி திருத்துறான். அப்படி என்றால் கேலி செய்வது எவ்வளவு பெரிய குற்றம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருத்தருடைய உடலை நம்ம கேலி செய்கிறோம் என்றால் அல்லாஹ்வுடைய படைப்பை நாம் இகழ்வதற்கு அது சமம். ஸோ சூரத்துல் ஹுஜராத் நம்ம அனைவரும் புரிந்து படிக்க வேண்டியங்க. ஒரு கான்ஸ்டிடியூஷன், அஹ்லாக்கான கான்ஸ்டிடியூஷனே, சமூக ஒழுக்கத்திற்கான அரசியல் அமைப்பையே இந்த சூரா தருது நமக்கு என்று சொல்லலாம். ஒருத்தரோட ஹைட்டை வச்சு ஒருத்தவங்க ஷேம் பண்ணக்கூடியவங்களா இருக்கிறாங்க, குண்டா இருந்தால் அதை ஷேம் பண்ணக்கூடியவங்களா இருக்காங்க, ஸ்கின் கலர் மூலியமா ஷேம் பண்ணக்கூடியவங்களா இருக்காங்க, டிசபிலிட்டி இருந்தால் அதை வச்சு இகழக்கூடியவங்களா இருக்கிறாங்க, ஒருத்தர் திக்குவாயாக இருந்தால் அதை வச்சு இகழக்கூடியவங்களாக இருந்தார்கள். ஸோ ஜோக் என்ற பெயர்ல இதற்கு கூட இஸ்லாத்துல அனுமதி கிடையாதுங்க. ஒரே வசனத்தை சொல்லணும்னா இவ அனைத்தும் ஹராம். சூரத்துல் ஹுஜராத்துடைய அந்த வசனம். ஸோ அகங்காரம் என்றால் என்ன என்று நபிஸ்லாஸ்டம் கேட்கப்பட்ட போது சத்தியத்தை மறுப்பதும் மக்களை இகழ்வதும் பிறரை தாழ்வாக நினைப்பதும் என்று சொன்னாங்க. ஸோ இந்த மக்களை இகழ்வது, இந்த Body Shaming எல்லாம் வந்து ஒருத்தருடைய ஈமானுக்கே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஸோ இது போன்ற விஷயங்களை விட்டு நாம் தூரமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் பாதுகாப்பானாங்க.